Good morning. Kalpathi Chuppalu மாமியோட சேனல்லேருந்து இன்னைக்கு தேங்காய் தொகையல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள்: வறுக்கிறதுக்கு உளுத்த பருப்பு, மிளகா வெத்தல், புளி, சின்ன எலும்பச்சம்பழம் அளவுக்கு புளி, தேங்காய், உப்பு, பெருங்காயம். தேங்காய் ஒரு கப்பு, அரை கப்பு உளுத்தம் பருப்பு வறுக்க போட்டிருக்கேன். ஒரு கப்பு தேங்காய்க்கு நான் பத் பன்னிரண்டு மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மிளகா வச்சுக்கோங்க. உளுத்தம்பருப்பு சவக்க வறுக்கணும். கொஞ்சம் பாதி உளுத்தம்பருப்பு வறுத்த பின்ன மிளகா வத்தலை போட்டு வறுத்துக்கணும். பாதி உளுத்தம்பருப்பு வறுத்தாச்சு, மிளகா வத்தல் போடுறேன். பின்னாலே மிளகா வத்தல் போட்டால் கரிஞ்சூடும். நான் உளுத்தம்பருப்பு மிளகா வத்தலும் வறுத்தாச்சு. உளுத்த உளுப்ப உளுத்தம்பருப்பு வறுத்தா அணைச்சுட்டு புளி, தேவையான உப்பு இதெல்லாம் அதெல்லாம் போட்டுக்குங்க அரைக்கிறதுக்கு. ஆறின பின்ன முதல்ல மிளகா வத்தலும் தேங்காயும் அரைக்கணும். மிளகா வத்தல் தேங்காய் நிறைய அந்த பின்ன உளுத்தம்பருப்பு போட்டு ரெண்டு சுத்து சுத்தணும். கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கப்படாது, கொஞ்சம் கதர் தர தரன்னு இருக்கணும். அதாவது பார்த்துங்கோ போட்டோவில் அதை பாருங்க, அது அப்படி இருக்கணும். ரொம்ப நைஸும் படாது, ரொம்ப கரகரன்னும் இருக்கப்படாது. பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.